விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா புகழுடம்பை தாரும் அம்மா பக்கத்தில் நில்லும் அம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா வந்த வினை அகற்றி மகபாக்கியம் தாரும் அம்மா தாயாரே ஒன்றன் தாளடியில் சரணடைந்தே மாதாவே ஒன்றன் மலரடியில் நான் பணிந்தே. மங்கள பொருளாம் விளக்கிதுவே மாதர் ஏற்றும் விளக்கிதுவே பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே இருளை நீக்கும் விளக்கிதுவே இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே அருளை பெருக்கும் விளக்கிதுவே அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே பல்வித நன்மை பெற்றிடலாம் பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோ.